எங்கள் வீட்டு ஸ்டைலில் சோம்பேறி சிக்கன் எப்படி செய்கிறாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் நிறையா ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதில் வெங்காயத்தை வந்து போட்டு சேர்க்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக வரணும், வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக நம்ம பிரியாணிக்கெலாம் வதக்கோம்னா அந்த அளவுக்கு நல்லா வதக்கி நல்லா செவந்து வரணும். அப்போ தான் அந்த வெங்காயம் வதங்குறது தான் அந்த டேஸ்ட்டே இருக்குது. நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சிக்கனை சேர்க்க போகிறேன். சிக்கனை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மேலே வச்சு அப்படி சேர்த்துக்கிறேன். சேர்த்து லேசாக பரட்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடியை சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படி மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். பத்து நிமிஷம் வேகட்டும். இடையில கிளறி கிளறி விட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான சோம்பேறி சிக்கன் ரெடி.